உக்ரைன் சிறப்பு படை அதிகாரியின் உத்தரவின் பேரில் ரஷ்யாவில் பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக இருபத்தி மூன்று வயது இளம்பெண் ஒருவரை ரஷ்ய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இது குறித்து ரஷ்ய அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அந்த இளம்பெண் உக்ரைனின் சிறப்பு படை அதிகாரிகளுடன் வாட்ஸ்அப், டெலிகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் உள்ள பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவரை அந்த பெண் பின்தொடர்ந்து கண்காணித்து வந்ததுடன் அவரது காரில் ஐஇடி எனப்படும் நவீன வெடிகுண்டை பொருத்த முயன்றுள்ளார். இதனை அடுத்து அவர் வெடிகுண்டை பொருத்திய போது ரஷ்ய அதிகாரிகள் அந்த பெண்ணை சுற்றி வளைத்து கைது செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்நாட்டு அதிகாரிகள் கூறுகையில், அந்த இளம்பெண் ரஷ்யாவில் இருந்து வெளியேறி ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த ஒரு நாட்டில் குடியுரிமையை பெற திட்டமிட்டு இந்த பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. காசாவில் நள்ளிரவு முதல் இஸ்ரேல் நடத்திய வான்வழி மற்றும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களில் உணவுக்காக காத்திருந்த நாற்பத்தைந்து பேர் உட்பட தொன்னூற்றி நாலு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காசா பகுதியில் இன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் அமெரிக்காவைச் சேர்ந்த மனிதாபிமான அமைப்புடன் தொடர்புடைய ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இத்துடன் நிவாரணப் பொருட்கள் வாங்குவதற்காக காத்திருந்த பாலஸ்தீனர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்ட பாலஸ்தீனர்கள் தங்கியிருந்த முவாஜி மண்டலத்தில் உள்ள முகாம்களின் மீது நேற்று நள்ளிரவு முதல் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் நாற்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல்கள் அனைத்தும் இன்று காலை வரை தொடர்ந்த நிலையில் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ஆனால் இது குறித்து இஸ்ரேல் இராணுவம் இதுவரையில் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படையினருக்கு இடையில் நடைபெற்று வரும் தாக்குதல்களில் ஐம்பத்தேழாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மனிதர்களிடமிருந்து தானமாக பெறும் இரத்த வகைகளைப் போல அல்லாமல் அனைத்து வகை இரத்தத்திற்கும் பொருந்தக்கூடிய மிக அவசர காலத்தில் உயிர்காக்கும் சேவைக்காக ஜப்பான் விஞ்ஞானிகள் செயற்கை இரத்தத்தை உருவாக்கி வருகிறார்கள். எவ்வாறு உணவும் தண்ணீரும் உயிரை காப்பாற்றி வருகிறதோ அதே போல கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இரத்தமும் உள்ளது. அதனால்தான் இரத்த தானம் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அவற்றிற்கு மாறாக எல்லா பிரிவு இரத்தத்திற்கும் பொருந்தக்கூடிய புதிய ஒரு வகை செயற்கை இரத்தத்தை ஜப்பானிய விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளனர். இது தற்போது ஆய்வுகூட சோதனையில் உள்ளது. இது பயன்பாட்டுக்கு வந்துவிட்டால் கோடிக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.